சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் பொன்னடிகளை வணங்கி இன்றைய யூடியூப்பில் நடராஜா நடராஜராக நடனமிட்ட நமது சர்க்குருவோடு நடந்த நேரடி அனுபவங்களை பக்தர்களுக்கு தொகுத்து வழங்குகின்றேன். அதாவது இது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச நன்னாளுக்கு பதினைந்து நாள் முன்பு பாத யாத்திரை பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது சுவாமி அவர்கள் அந்த கணக்கன்பட்டியிலே அந்த சாலையிலே முதல் சாலையிலே, அதாவது அவர் தம்பியின் வீடு என்று சொல்லக்கூடிய முதல் சாலையிலே அமர்ந்திருக்கிறார். பக்தர்களெல்லாம் நடந்து வந்து சுவாமியையும் தரிசனம் செய்துவிட்டு அன்னதானம் சாப்பிடும் இடத்திற்கு சுவாமியை அனுப்பி கொண்டே இருக்கிறார். நாங்கள் ஏராளமான பேர் உடன் இருக்கிறோம். அப்பொழுது திடீரென்று கருமேகம் சூழ மழை ஒன்று, மழை மேகம் ஒன்று, மழை மேகம் பல, ஒன்றல்ல மழை மேகம் பல வேகமாக ஒன்று கூடி கார்மேகமாக மாறி கடுமழை பொழிந்தது. அப்பொழுது சுவாமி அவர்களோடு இருந்தவர்கள் ஒரு பத்து பதினைந்து பேர்தான். அதில் நானும் ஒருவன். சுவாமி அவர்கள் நெற்றி நிறைய அந்த சுண்ணாம்பு நீரை இட்டுக்கொண்டு, உடம்பெல்லாம் சுண்ணாம்பு நீரை பூசிக்கொண்டு, குபேரன் போல் பச்சை வேட்டி ஜிப்பா அணிந்து கொண்டு, கையிலே முருகப்பெருமான் போல் கம்பொன்றை ஊனிக்கொண்டு, நடராஜரா இல்லை இவர் நடராஜர் பெற்ற மகன் முருகனா என்று சொல்லும் அளவுக்கு கமகம என்ற வாசனையுடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த நேமத்தான்பட்டியில் இருந்து வந்த ஒரு பக்த குழாம் ஒன்று சுவாமி அருகே வந்து தெண்டனிட்டு சுவாமிக்கு வணக்கம் செலுத்தி அந்த மலையில் ஆசுவாசப்படுத்தி கொண்டிருந்தது. சாமி அவர்கள் அவர்களை பார்த்து, ஏங்க மாரியம்மா பழனிசாமி ஏன் இந்த மலையில் போறிய? அப்படி யாரை பார்க்க அவசரமாக போறீங்க சாமி? கூட்டம் கூட்டமாக போறீங்க எல்லாரும், அங்கிட்ட அன்னதானம் வேற நடத்துது, அதையும் சாப்பிட்ட மாதிரி தெரில, அவசர அவசரமாக போறீங்களே, இந்த மொட்டையாண்டி பையில பார்க்கவா? இன்னும் பத்து கிலோமீட்டர் தானே சாமி இருக்கு, மழை விட விட்டி போகலாம்ல, என்ன அவசரம் அப்படின்னு சொல்ல அவர்கள், இல்லை சாமி உங்களை பார்க்கணும் தான் அவசர அவசரமாக வந்தோம், நான் எங்கே ஓடி போகிறேன், நான் இங்கே தானே இருக்கேன், இங்கே இருப்பேன் சாமி, இல்லைன்னா மோகன் தோட்டம், இல்லைன்னா இடும்பமலை, இல்லை சக்கம்மா கோயில், இப்படி மாறி மாறி தானே வந்துக்கிட்டே இருக்கேன் சாமி.
ஒரு கனிக்காக நம்ம தொந்தி கணபதி எப்படி அப்பா அம்மாவை சுற்றி வந்தாப்புலையோ, நான் என் பணிக்காக இந்த பழனியே சுற்றி சுற்றி வர்றேன் சாமி, மொட்டையாண்டி பள்ளியும் சேர்த்தே சுற்றுறேன். ஆனால் நான் எனக்கு ஒன்றும் கேட்டு சுற்றலை சாமி, மக்களுக்காக கேட்டு சுற்றுறேன். அது எங்கே யாருக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்ல, அப்போ அங்கு வந்தவர்கள் தாகம் எடுக்க தண்ணீர் வேண்டும் என்று தண்ணீரை தேடி அலைய, சாமியே மோரை கொடுங்கடா, கலந்து வச்சிருக்க மோரை, பாவம் தாகம் எடுக்குதுடா அவங்களுக்கு, மோரை கொடுங்க அப்படிங்க. மோர் சாப்பிட்டு விட்டு அந்த வந்திருந்த பக்தர்கள் ஒரு பதினைந்து இருபது பேர் இருக்கும். அவர்களில் ஒரு பெண்மணி, சாமி உங்களை பார்த்தா இப்போ சிதம்பரம் நடராஜர் மாதிரி இருக்கு சாமி. அப்படியா மாரியம்மா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றிய அப்படின்னு சொல்ல எனக்கோ ஆவல் மிகுந்தது. அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். மழையோ சோவென்று பெய்கிறது. அந்த சாமியின் தம்பி வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் கூரை புதிதாக வேய்ந்திருந்தாலும் ஆங்காங்கே ஒழுகுகிறது, மழை நீர் வடிகின்றது. பக்தர்கள் மழை நீர் வடியாத இடத்தில் நின்று கொண்டிருக்க அந்த பெண்மணி அவர்கள் சாமியை பார்த்து, சாமி நான் பாடட்டுமா சாமி? அப்படியா சாமி, நடராஜர் மாதிரி தெரியுதுன்னா என்ன பாட்டு பாட போற? சாமி நடராஜர் பத்தில் ஒரு பாட்டு சாமி. நடராஜர் பத்தா? சரி சரி பாடு சாமி பாடு. சாமி நமக்கு ஆட தெரியாது, ஆனால் நீ பாடுறேங்கிற, அப்போ நான் ஆடணுமா இல்லையா? நடராஜனா நான் ஆடுறேனோ இல்லையோ, ஒரு சாமி நீ பாடுற, அப்போ நான் ஒரு சாதாரண பையன், என்னால் தெரிஞ்ச அளவுக்கு ஆடுறேன் சாமி. நான் மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டமாக ஆட போகிறோம், நடராசர் பத்து தானே சாமி, பாடு சாமி அப்படின்னு சொல்ல அந்த பெண்மணி மிக அழகான குரலில் பாட ஆரம்பித்தார். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாளாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனும் ஆட ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனி அட்டபாள குருவுமாட. இவர் ஆட ஆட என்று சொல்லி அந்த நடராஜர் பத்தில் இரண்டாவது பாடலை மிகுந்த ராகமுடன் பாடினார். என்னால் அவ்வளவு ராகமுடன் பாடத் தெரியவில்லை. இதற்கிடையில் ஒரு அதிசயமும் நடந்தது. அதை சொல்லத்தான் இங்கு பாடலை நிப்பாட்டியிருக்கிறேன். அந்த பெண்மணி மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட என்று ஆரம்பித்தவுடன் சுவாமி அவர்கள் ஒரு காலை தூக்கி ஒரு காலை ஊன்றி நடராஜராகவே நடனமிட ஆரம்பித்தார் அந்த ஓலை குடிசைக்குள். மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட என்று சொல்லும்போது அந்த திருமாலும் ஆட, திருமால் முப்புரி நூலாட, மறை தந்த சிவனாட, அந்த சிவனாக மூட்டை சுவாமியாட, நான் மறை எழுதிய பிரம்மனைப் போல் படைக்கும் கடவுள் பிரம்மனைப் போல் பிரம்மனாய் அவராட, கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட இவராட, வானுலகில் உள்ள தேவர் கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தான், அதாவது முருகப்பெருமான் சிவபெருமானுடைய மைந்தனும் ஆட, குண்டலம் இரண்டாட, சிவபிரானின் குண்டலம் இரண்டு ஆடுகிறது. தண்டை புலி உடையாட, அவர் அணிந்திருந்த கால் தண்டை ஆடுகிறது, புலி கச்சை ஆடுகிறது, குழந்தை முருகேசன் ஆடுகின்றார். ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனி அஷ்டபால குருவும் ஆட, அதாவது நான்கு நால்வர் என்று சொல்லக்கூடிய அப்பர் சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், அந்த ஞான சம்பந்தரோடு தேவாதி தேவனான இந்திராதி தேவர், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரனும் ஆட, பதினெட்டு சித்தரும் ஆட, பதினெட்டு முனிகளும் ஆட, அஷ்டதிக்கு பாலகர்கள், அதாவது நமது எட்டு திசையும் காக்கக்கூடிய என் திசை காவலர்கள் அவர்களும் ஆட, நரைதும்பையாட அருகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட வினையோடு உனைப்பாட எனை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என தில்லை வாழ் நடராஜனே. அந்த அம்மா அந்த முதல் பாடலை பாடிக்கொண்டே இருக்க, அப்ப தும்பை மலராட அந்த நந்தி வாகனமாட அவர்களோடு சேர்ந்து தேவலோகத்து நாட்டிய பெண்கள் ரம்பா ஊர்வசி மேனகா ஆட வினையோட உனைப்பாட எனை நாடி இதுவேளை என் வினைகளெல்லாம் ஓட உனை நான் பாட என்னை பாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே என்று அந்த அம்மையார் பாடி முடிக்கின்றார். அதாவது ஈசனாகிய எம்பெருமானே, சிவகாமியின் கணவனே, தில்லையில் வாழ்கின்ற நடராஜனே என்று அவர் அந்த பாடலை பாடி முடிக்க, அதற்கு அடுத்த பாடலை பாடச் சொல்லி சாமி கையை காட்டுகின்றார். இதற்கிடையில் சாமி மிக பிரமாதமான நடராஜர் நடனமிடுகின்றார். சாமிக்கு நடனமாடத் தெரியுமா என்பது எங்களுக்கு அன்றுதான் தெரிந்தது. மிகச் சிறப்பான நடனம். நடராஜர் நடனம் என்றால் அதுவே நடராஜர் நடனம். கையில் உள்ள கம்பு சென்று விட்டது. கால்கள் இரண்டும் ஒன்று கீழே ஊன்ற மற்றொன்று மேலே தூக்க, மற்றொன்றை கீழே ஊன்றி இன்னொன்றை மேலே தூக்க, கைகள் வளைய உடம்பு வளைய, சாமி ஒரு தேவலோக நாட்டிய பெண் கூட, தேவலோக நாட்டிய பெண்ணை நாம் பார்த்ததில்லை. ரம்பா உர்வசி மேனகா என்று கேட்டிருக்கிறோம், படங்களிலே பார்த்திருக்கிறோம், இல்லை நாட்டிய நிகழ்ச்சிகளிலே பார்த்திருக்கிறோம். பரதநாட்டிய நங்கையரை விட மிகச்சிறப்பாக இவர்தான் ஈசன் என்று சொல்லும் அளவுக்கு அந்த நடராஜ நடனம் ஆடி அங்குள்ளவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்த பொழுது அடுத்த பாடலும் அந்த அம்மையார் அவர்கள் பாடுகின்றார். அந்த அடுத்த பாடலிலும் சுவாமி அந்த நடராஜர் நடனத்தை மிகச்சிறப்பாக ஆடி அந்த நடராஜர் தானே தான் என்பதை நிரூபிக்கின்றார். அதாவது அடுத்த பாடலாக அவர் பல பாடல்களை பாடினாலும் அவர் பாடிய ஒரு பாடல் இன்னொரு பாடல் நடராஜர் பத்தில் எங்களை மிகவும் கவர்ந்தது. பம்பு சூனியம் அல்ல வைப்பல்ல மாரண தம்பனம் வசியமல்ல, பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல சாளமல்ல, அம்பு குண்டுகள் விலகமொழியும் மந்திரம் அல்ல ஆகாய குளிகையல்ல, அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல, கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியம் அல்ல, என் மனது உன்னடி விட்டு நீங்காது நலி நிற்க ஏது ஏதுளது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனே என்று அந்த அம்மையார் அவர்கள் அந்த பாடலை பாடினார். அதாவது சூனியம் இல்லை, மாரணமில்லை, வசியமில்லை, தம்பனமில்லை, பரகாய பிரவேசம் செய்கின்ற சித்த சித்துக்கள் இல்லை, மந்திரமில்லை, வாயிலே போட்டு ஆகாய குளிகை என்று சொல்லக்கூடியது வாயிலே போட்டு பறக்கக்கூடிய தந்திரம் இல்லை, அன்போடு செய்கின்ற அந்த மோடி வித்தைகள் ஏதுமில்லை, எந்த மோகனமும் இல்லை. கும்பமுனி, மச்சமுனி, சட்டமுனி, பிரம்மரிசி, கொங்கணர், புலிப்பாணி போன்ற பதினெட்டு சித்தர்கள், கோரக்கர், வள்ளுவர், போகமுனி இவரெல்லாம் செய்த வைத்தியமும் இல்லை. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க எனக்கு ஈசனே சிவகாமி நேசனே எடையின்ற தில்லைவாழ் நடராஜனே என்று அந்த அம்மா மிகவும் பக்தி சிரத்தையோடு பாட சாமி மேலும் மேலும் நாட்டியத்தை மெருகேற்றிக் கொண்டே சென்றார். சனிராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குருச்சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்கு உள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனிபோலவே பேசி கெடுநினைவு நினைக்கின்ற கதறர்களையும் கசக்கி காத்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழுதனாகி இனியவள மருவு சிறு மணவை முனி சாமி என ஆள்வது உன் கடனே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே என்று அந்த அம்மையார் அவர்கள் அந்த நடராஜ ரூபத்தை பாடி முடிக்க சுவாமி அவர்கள் அந்த நடராஜ நடனமிட்டு அங்குள்ளோர் அனைவரையும் சிதம்பரம் செல்ல வேண்டாம், அங்கு நடராஜர் நடன உருவத்தைத்தான் பார்க்க முடியும், இல்லாவிடில் நாட்டிய பெண்களாடும் நாட்டியத்தை பார்க்க முடியும், இங்கு அந்த தில்லையிலே நடக்கின்ற நாட்டியம் போல் எனது எல்லையிலே நான் நாட்டியம் நடத்துகின்றேன். அந்த எல்லையானது அது இமய பனிமலை எல்லை, அதுதான் அந்த திருக்கைலாய எல்லை. அந்த கைலாய எல்லையில் ஈசனாகிய சிவன் மூட்டை சுவாமி அவர்கள் ஆடிய நடனத்தை பார்க்க கொடுத்து வைத்தவர்கள் யார் யாரோ அவர்களெல்லாம் புண்ணியம் செய்தவர்களே என்று கூறும் அளவுக்கு மிகச் சிறப்பாக அந்த அம்மையாரும் பாட, அதைவிட மிகச் சிறப்பாக நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களும் நாட்டியமாடி அனைவரையும் திகைக்க வைத்தார். அந்த அம்மாவும் பாடலை முடிக்க சுவாமியும் நாட்டியத்தை முடிக்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிட நேரத்திற்கு அந்த இடமே மிகவும் நிசப்தமாக இருந்தது. பிறகு சாமி, எலை என்னங்கடா எல்லாம் தூங்கிட்டீங்களா, எந்திரிங்கப்பா என்று சொல்லவே அனைவரும் விழித்து கொண்டனர். இந்த அரும்பெரும் நிகழ்வை பெரும் பாக்கியம் கிடைத்த நான் அதை உங்களோடு பகிர்வதில் பெரும் மகிழ்வு கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.